ஆளுநர் RN Ravi ராஜ்பவனுடைய பேரை ஒன்றிய உள்துறை அமைச்சர் கிட்ட சொல்லி லோக் பவன் மாத்தி இருக்கிறாரு. ஏன்னா ராஜ் அப்படிங்கிற வார்த்தை பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை குறிக்கிறதாம். இதை ஒட்டி சட்டமன்றத்தில் டாக்டர் எழிலன் அவர் பேசின ஒரு பேச்சு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகுது. அதாவது 1974ல தமிழ்நாடு சட்டமன்றத்துல டாக்டர் கலைஞர் அவர்கள் ராஜமன்னார் குழு கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அந்த தீர்மானத்தை மறுபடியும் நினைவூட்டிய டாக்டர் எழிலன், ஆளுநருக்கு இவ்வளவு பெரிய சொகுசு பங்களா எதுக்கு, அவருக்கு பேசாம கிரீன்வேஸ் சாலையில அரசு பிரதிநிதிகள் நீதிபதிகள் தங்குற இடத்துல ஒரு சின்ன இடத்தை கொடுத்துட்டு போவோமே, இவ்வளவு பெரிய இடத்தை கிட்டத்தட்ட 160 ஏக்கர் இருக்கக்கூடிய ராஜ்பவனை மான்கள் சரணாலயமாக மாத்தலாமே, விலங்குகள் சரணாலயமாக மாத்தலாமே அப்படிங்கிற ஒரு சஜஷனை அவர் சட்டமன்றத்துல கொடுத்திருக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. தொங்கி போன ஜனநாயகத்தை பேர் மாற்றத்தினால தூக்கி நிறுத்த போறேன் அப்படின்னு சீன் போட்டுக்கிட்டு இருக்கிற RN ரவிக்கு தமிழ்நாடு இன்னைக்கு கடுமையான விமர்சனங்கள் மூலமாக தக்க பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கு.